திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக நாடுகளில் அதிக அளவிலான மரண தண்டனை வழங்கிய நாடுகளுள் முதலிடத்தில் இருக்கிற நாடு ஈரான் என்று மனித உரிமைகள் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. ஐநா அதனுடைய தகவல் அறிக்கையிலே தெரிவித்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே மட்டும் சுமார் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பேருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது இந்த ஈரான் நாட்டிலே. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உலக அளவிலே அதக அதிக மரண தண்டனை வழங்கின நாடுகளில் முதலிடத்தில் இருப்பது ஈரான். தெற்காசிய நாடுகளில் அதிகப்படியான மரண தண்டனை வழங்குவதும் மட்டுமல்ல, தூக்கிலிட்டு கொலை செய்வதும் இதிலே அதிகபட்சமாக காணப்படுவது ஈரான் நாடு என்று கூறப்படுகிறது. போதை கடத்தல், கொலை குற்றங்கள், வன்கொடுமை சம்பவங்கள், இப்படி பல்வேறு சம்பவங்களுக்காக இந்த தூக்கிலிடும் சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இதை குறித்த செய்தி தொகுப்பை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ஐநாவினுடைய துணைத் தலைவர் இதை தெரிவித்திருக்கிறார். ஈரான் கடந்த ஆண்டில் மட்டும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றி இருப்பதாக ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில் அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளது. மேற்காசிய நாடான ஈரானில் உலகிலேயே அதிக அளவு மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. இது குறித்து ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் அதன் துணை கமிஷனர் ஒரு அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். ஈரானில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மொத்தம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. தூக்கிலிடுவதன் மூலமாக அங்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. போதைப் பொருள் கடத்தலுக்காக ஐநூற்றி ஏழு பேர், கொலை குற்றங்களுக்காக நானூற்றி பத்தொன்பது பேர், பாலியல் குற்றங்களுக்காக இருபது பேர், நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான குற்றங்களுக்காக இருபத்தி ஒன்பது பேர் தூக்கிலிடப்பட்டுள்ளனர். இவர்களில் முப்பத்தி ஓரு பேர் பெண்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு நாட்டில் நிறைவேற்றப்பட்ட அதிகபட்ச மரண தண்டனை இது என்று மனித உரிமைகளுக்கான துணை உயர் ஆணையர் நட்டா அல் நஷீப் தெரிவித்திருக்கிறார். மரண தண்டனைகளில் பாதிக்கும் மேற்பட்டவை போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காகவும், நாற்பத்தி மூன்று சதவீதம் கொலைக்காகவும், மூன்று சதவீதம் பாதுகாப்பு தொடர்பான குற்றங்களுக்காகவும், ரெண்டு சதவீதம் பாலியல் குற்றங்களுக்காகவும் வழங்கப்பட்டன. குறைந்தது நான்கு மரண தண்டனைகள் பொது இடத்தில் நிறைவேற்றப்பட்டதாக அறிக்கை தெரிவித்துள்ளது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட அதிகபட்சமான மரண தண்டனைகள் நிறைவேற்றப்படுகிற பொழுது சில நேரத்தில் சில காரியங்களுக்காக தவறான முறையிலும் மரண தண்டனைகள் ஏற்படுத்தப்படுகிறது ஒரு வேதனையான காரியம். இப்படிப்பட்ட மரண தண்டனைகள் பலவிதமான குற்றங்களுக்காக வழங்கப்பட்டாலும் சில மரண தண்டனைகள் தேவையற்றதாகவும் பாரபட்சம் உள்ளதாகவும் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட மரண தண்டனைகள் நிறைவேற்றப்படும் பொழுது நன்கு விசாரித்து சரியான தீர்வு காண அரசாங்கத்திற்கு கர்த்தர் ஞானத்தை கிருபையை கொடுத்து நடத்த ஈரானிலே கடந்த நாட்களிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிற இந்த மாதிரி மரண தண்டனைகள் வரும் நாட்களிலே தொடராதபடி கர்த்தர் கிருபை தர நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோதிரிக்கிறோம். ஈரான் தேசத்திலே கடந்த ஆண்டிலே மாத்திரம் சுமார் ஆயிரம் பேருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிற செய்தியை அறிந்து இதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஒருவேளை போதை கடத்தல், பாலியல் குற்றங்கள், கொலை குற்றங்கள் என்று பல்வேறு குற்றங்களை சுமத்தி அது நிமித்தமாக இப்படிப்பட்ட மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டாலும் ஆண்டவரே, வரும் நாட்களிலே மரண தண்டனைகள் ஆண்டவரே நிறைவேற்றப்படுவது தடுக்கப்படவும், ஆண்டவரே இப்படிப்பட்ட குற்றங்கள் தடுக்கப்படவும், ஆண்டவரே தகப்பனே எந்த விதத்திலும் மரண தண்டனை நிறைவேற்றப்படும் பொழுது நியாயமான முறையிலே சரியாக தீர்வு கண்டு ஆண்டவரே தவறு செய்தவர்கள் மாத்திரமே தண்டிக்கப்பட, பாரபட்சம் காண்பிக்கப்படாதிருக்க நியாயமான முறையிலே தீர்ப்பு வழங்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஈரான் தேசத்திலே ஆண்டவரே கர்த்தருடைய ஆளுகை கடந்து வர ஜெபிக்கிறோம். ஆளுகிறவர்களை ஆவியானவர் ஆண்டு கொண்டு நடத்த ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.